Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். காலையிலே சமூக வலைதளங்கள்ல ஒரு காட்சி வைரலாக பரவியது. ஒரு நூற்றுக்கணக்கான காவலர்கள் இந்த பக்கம் நிற்கிறாங்க. காவலர்கள் வந்து தடுப்புகள் வச்சிருக்காங்க. அந்த பக்கம் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் கற்களை கொண்டு காவல்துறை பக்கம் எறிகிறாங்க. காவல்துறை எவ்வளவோ தடுத்து பார்க்குறாங்க, வேற முடியல. கற்கள் தொடர்ச்சியாக காவல்துறை மேலே விழுது, காவல்துறைக்கு வந்து அடிபடுது. உடனடியாக காவல்துறை கண்ணீர் புகை குண்டிலை போட்டு அவர்களை வந்து அப்புறப்படுத்த பார்க்குறாங்க. ஆனாலும் அந்த கூட்டம் வந்து மிகப்பெரிய அளவு கூடிக்கொண்டிருக்கு. நேரம் போக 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 கூட்டம் அதிகமாகுது. காவல்துறைக்கு வந்து ஃபோர்ஸ் பத்தலை. காவல்துறை 100 பேர் தான் இருக்காங்க, அந்த கூட்டம் ஆயிரக்கணக்கான பேர் இருக்காங்க. மிகப்பெரிய கலவரமாக வெடித்து இப்போது அந்த பகுதியே கலவரமாக மாறி இருக்கிறது. சென்னையில் காட்டுப்பள்ளி துறைமுகம் பக்கத்தில் மீஞ்சூர் அப்படிங்கிற பகுதி தான் இந்த கலவரம் நடந்திருக்கிறது. சென்னையில் பார்த்தீங்கன்னா 1000 நாட்களாக பரந்தூர் விமான நிலையத்துக்காக அந்த மக்கள் வந்து பரந்தூர் விமான நிலையம் கூடாது, விவசாய நிலத்தை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி போராடி இருக்காங்க. அந்த மக்கள் இப்படி போராடி இருக்காங்கன்னு பார்த்தா அவங்க இப்படி போராட மாட்டாங்க. ஏன்னா ஜனநாயக வழியில அந்த போராட்டத்தை அவங்க முன்னெடுக்கிறாங்க. தொடர்ச்சியா சென்னையில் பார்த்தீங்கன்னா தூய்மை பணியாளரோட போராட்டம் நடந்தது. காவல்துறைக்கும் அவங்களுக்கும் இந்த மாதிரியான ஒரு தள்ளுமுள்ளோ ஏதோ நடந்திருக்கான்னு பார்த்தா இல்லை. அதே போல தமிழ்நாட்டில் தொடர்ச்சியா டெட் தேர்வு எழுதிய ஆசிரியர் பெருமக்கள் போராட்டத்தை நடத்துறாங்க. அவங்க காவல்துறையில கைது செய்யப்பட்டாங்க, காவல்துறையில அடக்குமுறைக்கு ஆளாக்கப்பட்டாங்க. ஆனா சின்ன சண்டை சச்சரவு நடந்துச்சா அப்படின்னா இல்லை. இப்படி தமிழ்நாடு முழுக்க பல நூறு போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. மேல்மால 500 நாட்களாக செய்யாறு பகுதியில் விவசாயிகள் வந்து சிப்காட்டு நிலத்தை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி போராட்டத்தை நடத்திட்டே இருக்காங்க. ஆனா ஏதாவது ஒரு இடத்துல ஒரு கல்லை தூக்கி, ஒரு சின்ன துரும்ப தூக்கி காவல்துறை பக்கம் வீசிட்டாங்கன்னு பார்த்தா இல்லை. எங்கேயுமே காவல்துறை அந்த இடத்துல மக்களை கைது பண்ணி அடக்குமுறையை ஏவி காவல்துறை அடித்து சித்திரவதை செய்தாலும் கூட தமிழ்நாட்டில் நடந்த போராட்டங்கள்ல மக்கள் காவல்துறையின் பக்கம் காவல்துறையை நோக்கி கற்களை வீசியதில்லை. ஆனா காட்டுப்பள்ளி மீஞ்சூர்ல காவல்துறை நோக்கி கற்கள் வீசப்பட்டு ஒட்டுமொத்தமான பகுதியில் லாண்ட் ஆர்டர் இஷ்யூ ஏற்பட்டிருக்கு. என்ன ஏதுன்னு விசாரிச்சு பார்த்தா காட்டுப்பள்ளி மீஞ்சூர் பக்கத்தில் ஒரு தனியார் நிறுவனம், அந்த தனியார் நிறுவனத்தில் பணி செய்யக்கூடிய ஒரு வட இந்திய தொழிலாளர், அவர் பேரு அமரேஷ் பிரசாத் அப்படிங்கிறவர். அவர் நேற்று இரவு அந்த பணி செய்யக்கூடிய தொழிலாளருக்கென்று ஒரு குடியிருப்பு கட்டி கொடுத்துருக்காங்க. அந்த குடியிருப்பினுடைய மாடியில் ஏறும் பொழுது அவர் தவறுதலாக வழுக்கி விழுந்து இறந்து போயிடுறாரு. இது ஒரு ஆக்சிடென்ட், தவறுதலாக இறங்கி. இப்போ அவரை யாரும் அடித்து கொலை செய்யலை, ஒரு மர்மமான மரணம் இல்லை, கீழே விழுந்ததை எல்லாருமே பார்த்துருக்காங்க. ஒரு மரணம் அது தவிர்க்க முடியாது, உயிரிழப்பு தவிர்க்க வேண்டியது, ஆனால் வந்து அது நிகழ்ந்துருச்சு. ஆனால் அந்த உடலை வந்து சென்னை அரசு மருத்துவமனைக்கு எடுத்துட்டு போயிருக்காங்க.
அங்கே வந்து பிரேத பரிசோதனை வந்து நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ அந்த உடலை காட்ட சொல்லியும் அதற்கு நிதி வேண்டியும் அவருக்கு குடும்பத்துக்கு வந்து நிதி கொடுக்கணும்னு சொல்லியும் கோரிக்கை வைப்பதில் தவறு கிடையாது. கோரிக்கை வைத்து அந்த குடும்பம் வந்து அவரை நம்பி வாழ்ந்திருப்பாங்க, அவங்களுக்கான நிதியை கொடுக்கணும். அந்த முதலாளிகிட்ட நிதி பெற்றுக் கொடுக்க வேண்டியது அது காவல்துறையினுடைய கடமை, அரசனுடைய கடமை. ஆனால் அதற்காக ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் கூடியிருக்காங்க, காவல்துறை பேச்சுவார்த்தை இருக்காங்க. அந்த பேச்சுவார்த்தை தோல்வியடைந்து ஒட்டுமொத்தமாக என்ன எதுன்னு புரியுதுன்னா, காவல்துறைக்கு அவங்களுக்குமான கம்யூனிகேஷன் கேப் இருக்கு. அவன் முழுக்க முழுக்க இந்தி, நம்ம ஆளு தமிழ். அதிகாரிகள் வந்து பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க, பேசுறது புரியல வைக்கல ஒன்றுன்னு மொத்தமாக கூடி என்ன எதுவுமே கூன்னு கத்தி காவல்துறையை நோக்கி மிகப்பெரிய அளவில் அடக்குமுறையில், காவல்துறை தாங்க அடக்குமுறையில் ஈடுபடும். இங்கே காவல்துறையை நோக்கி வடநாட்டு கும்பல் அடக்குமுறையை ஏவி இருக்கிறது. மிகப்பெரிய கலவரமாக அந்த பகுதியை மாறி இருக்கிறது. இப்போ நம்மகிட்ட இருக்க கேள்வி என்ன, இது தமிழ்நாட்டில் எங்கேயுமே நடந்தது கிடையாது. காவல்துறை ஒன்றும் உத்தமர்களும் கிடையாது, காவல்துறை ஒன்றும் யோக்கியர்களும் கிடையாது. காவல்துறை அதிகார வர்க்கத்தினுடைய ஏவலாக மாறி போய் ரொம்ப காலமாச்சு. காவல்துறை அதிகாரம் என்ன சொல்றதோ அப்படி நடத்தும். ஆனால் ஒரு சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற வேண்டியது காவல்துறையுடைய கடமை. தமிழ்நாட்டில் நான் சொன்னது போல எத்தனையோ ஓராயிரம் போராட்டங்கள் நடந்திருக்கு. அந்த இடத்துல மக்கள் ஜனநாயக வழியில போராட்டங்களை ஒழிய இப்படி கற்களை தூக்கி வீசியோ இப்படி கட்டையை தூக்கி வீசியோ நடந்தது கிடையாது. சர்வசாதாரணமா திருப்பூர் போன்ற இடங்கள்ல காவல்துறை கஞ்சா வச்சிருக்கான்னு கேட்டா அவன் அடிக்கிறான். அது நம்ம சாதாரணமாக கடந்து போனோம். திருப்பூர்ல ஒரு தமிழ் இளைஞனை நூற்றுக்கணக்கான வட இந்தியர்கள் விரட்டும் போது நம்ம சாதாரணமாக கடந்து போனோம். தமிழ்நாடு முழுக்க லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ ஏற்படுத்தியது வட இந்திய கும்பல் தான் என்று அந்த சீமானவர்கள் பேசிய போது நக்கல் பண்ணா. ஏன்னா உயிர்நேய அரசியல் பேசுறாரு, வட இந்தியர்களுக்கு எதிராக மட்டும் நிற்கிறாரு, மொழி பிரிவினைவாதி, பாசிஸ்ட், ராசிஸ்ட், செப்பரேட்டிஸ்ட் அப்படின்னு என்னெல்லாம சொன்னானுங்க, சாவனிஸ்ட். ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டு காவலர்கள் வட இந்தியர்களால் தாக்கப்பட்டிருக்காங்க. கற்களை தூக்கி வீசி ஒரு மிகப்பெரிய கலவரத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இதுக்கு இந்த சோகால்டு முற்போக்குவாதிகள் வரக்கூடிய இந்த கும்பல் என்ன சொல்ல போகுது? இதை எல்லாத்தையும் தாண்டி தமிழ்நாடு முழுமைக்கும் 1.5 கோடி பேர் உள்ள இறங்கியிருக்கான். நீங்க 1000 பேர் தானே பார்த்தீங்க மீஞ்சூர்ல, 1.5 கோடி பேர் ஒன்று திரண்டா என்ன ஆகும் தமிழ்நாடு? அவர்கள் புலம்பெயர் தொழிலாளர்கள், அவர்களை நாம் வந்து இழிவுபடுத்தக்கூடாது. இப்படி உலகம் முழுக்க தமிழர்கள் புலம்பெயர்ந்து வேலை பார்க்குறாங்க. தொழிலுக்காக வேலைக்காக யார் வேணாலும் எங்க வேணாலும் போகலாம், தமிழ்நாடு ஒன்றும் தனி நாடு கிடையாது அப்படின்னு பல பேர் பேசுவாங்க. தமிழ்நாடு தனி நாடு கிடையாது, இந்திய ஒன்றியத்தினுடைய ஒரு மாநிலம் தான், எல்லாருக்குமே தெரியும். ஆனா குறைந்தபட்ச ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கா? குறைந்தபட்சமான ஏதாவது ஒரு அடையாளங்கள் அவன் தமிழ்நாட்டில் எதுக்கு வந்திருக்கிறான், என்ன வேலை பார்க்குறான், எதுவும் கிடையாது. அவன் திறந்து விடப்பட்டான். இன்னொன்று சொல்ல போனால் தமிழ்நாடு வட இந்தியருடைய வேட்டைக்காடா மாறி இருக்கிறது என்பதற்கு இந்த சம்பவம் ஒரு சின்ன சான்று. நீங்க திருப்பூர்ல நடந்தது, செய்யாற சிப்காட்டில் நடந்தது, ஈரோடு பக்கத்தில் நடந்தது, பல விஷயங்கள் வெளியே வரலை. அவன் இருக்கிற பகுதியில் தமிழர்கள் உள்ள நுழைய முடியாது. இன்னைக்கு ஒட்டுமொத்தமான தொழில் அவன் கையில் போயிடுச்சு, ஒட்டுமொத்தமான வேலை அவன் கையில் போயிடுச்சு. கோவில் நம்ம கோயில் மீனாட்சி அம்மன் கோயில், அந்த கடையை சுற்றி கடை யார் போட்டுக்கன்னு பார்த்தா தமிழன் போட்டுக்க மாட்டான். மதுரையை பூர்வீகமாக கூட தமிழர்கள் மீனாட்சி அம்மன் கோயிலில் ஒரு 5 விழுக்காடு கடை போடுறதா பெரிய விஷயம். 95 விழுக்காடு வளையல் குங்குமம் பொட்டுல ஆரம்பிச்சு அத்தனையும் அவன்கிட்ட. அமைப்பு சாரா தொழில் ஏற்கனவே பேசியிருந்தோம். அமைப்பு சாரா தொழில் தமிழ்நாட்டை கிட்டத்தட்ட 63 லட்சம் தொழிலாளர் இருக்காங்க. இந்த 63 லட்சம் பேர்ல கிட்டத்தட்ட 90 விழுக்காடு வட இந்தியர்கள். ஃபிட்டரு, வெல்டரு, பிளம்பரு, எலக்ட்ரிஷியன், அதெல்லாம் தாண்டி வந்து விவசாய கூலியாக, காஃபி தோட்டங்கள்ல, தேயிலை தோட்டங்கள்ல, அதே போல வந்து துணிக்கடைகளை டெய்லராக, எல்லா தொழிலும் போயிடுச்சு. எந்த வேலையும் இல்லை. பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தான், ரோட்டில் நின்று பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தான். அதை ஒரு தொழிலாக வச்சிருந்தான் தமிழன், அதுவும் இல்லை. இப்போ அதை ஒரு தொழிலாக மாத்திட்டாங்க. ஒரு குழந்தை சோர்வாக இருக்கும், அளவே இல்லாத அப்படி உட்காந்துருக்கும். எங்கே போய் நம்ம சிக்னல்னாலும் பிச்சை எடுக்க ஒரு பொண்ணு வந்துடும். டப்பு டப்பு டப்புன்னு கதவை தட்டி இரிட்டேட் பண்ணி டென்ஷன் ஆக்கி வேற வழியே இல்லாமல் பணத்தை கொடுத்தே ஆகணும். அது பெரிய பெரிய காரணா ரொம்ப தட்டுவாங்க, கொஞ்சம் சின்ன காரணா ரொம்ப பழைய காரணா தட்ட மாட்டாங்க. அவங்க கனெக்ட் பண்ணி வச்சிருப்பாங்க, எந்த காரை தட்டணும், எந்த காரு ஆளை பார்ப்பாங்க. கொஞ்சம் மூஞ்சி கொஞ்சம் டம்மி மூஞ்சியா இருக்கான் தட்டினா கிடைக்கும்னா அடி அடின்னு அடித்து காசை வாங்கி. கிட்டத்தட்ட வழிபறி மாதிரி நடக்குது. பலூனு பந்து போய் நின்றுது, காரு போய் நின்ன உடனே டக்குன்னு போய் தொடச்சிருவான் கண்ணாடியை. எதுக்கு தொடக்கிறான்னு தெரியாது. 20 ரூபா கொடு. ஒரு காமெடிக்கு ஒரு வீடியோ பார்த்தேன். ஒரு பொண்ணு என்ன பண்ணுது, கொஞ்சம் ஒரு அழகான பொண்ணு. அந்த பொண்ணு வந்து ஒருத்தரை பார்த்து சைகை செய்யுது. சைகை செஞ்ச உடனே அவன் என்ன பண்ணுறான், ஓகே அப்படின்னு எவ்வளோ அப்படின்னு கேட்குறான், 200 அப்படிங்குது. உடனே 200 எடுத்து கொடுத்துறான். அது வேற எதுக்கோ சைகை செய்யுது அப்படின்னு இவன் குஜாலா மாதிரி 200 எடுத்து கொடுப்பான். உடனே அதை என்ன பண்ணும், டக்குன்னு கீழே இருந்து ஐஸ்கிரீம் எடுத்து கொடுக்கும். இவன் நினைச்சது வேற, அந்த பொண்ணு கொடுத்தது வேற. அதே மாதிரி இங்க கார் கண்ணாடியை துடைக்கிறது, பரவாயில்லையே கார் கண்ணாடியை துடைக்கிறாங்களே, தொடச்சு நான் டஸ்ட் தொடச்சு வச்சுருங்க. அது என்னது, சோப்பு நுரை, பவர் சோப்பு இருக்குல்ல, 3000 ரூபாய்க்கு 5000 ரூபாய்க்கு இருக்குங்க. அந்த பவர் சோப்பை வாங்கி அதை ஒரு இதாக கரைச்சி பழைய வாட்டர் பாட்டில் ஊற்றி வச்சிருக்காங்க. சல்லுன்னு அடித்து கண்ணாடியை கேவலப்படுத்தி, நல்லா இருக்கும் கண்ணாடி, அதை புழுக்க பச தடவுற மாதிரி ஒரு பவர் சோப் போடணும் பசை, அதை வந்து இப்படி வைப்பரை வச்சு இது பண்ணி விடுவாங்க. இது பண்ணி 20 ரூபா. ஒருத்தன் வந்து கேட்குறான், அவங்க கார் கண்ணாடி க்ளீன் பண்ணுமா அப்படின்னா க்ளீன் பண்ணுங்க. டக்குன்னு வைப்பரை தட்டி விட்றான் அவனே. காருக்குள்ளே கையை விட்டு வைப்பரை தட்டி விட்டு அதை வச்சு க்ளீன் பண்ணிட்டு 20 ரூபா கூட அப்படிங்கிறான். முதல்ல வாங்கிடுறான் 20 ரூபாயை. கார் கண்ணாடியை க்ளீன் பண்ணுமா 20 ருபீஸ், 20 ருபீஸை க்ளீன் பண்ணிடுவானா அப்படின்னு பார்த்தா இந்த அம்மா வண்டியில் இருக்கிற வைப்பரை தட்டி விட்டு தண்ணியை வச்சு க்ளீன் பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறான். இது சர்வசாதாரணமாக இது ஒரு வழிபறி கொள்ளை போல சென்னையில் நடக்குது. சென்னையில் கூடிய அனைத்து அப்பார்ட்மெண்ட்கள்லையும் அடுக்குமாடி குடியிருப்புகளில் 100 விழுக்காடு அந்த அடுக்குமாடி குடியிருப்புகள் கூடிய கார்களை சுத்தப்படுத்துறதுக்குன்னு ஒரு கான்ட்ராக்ட் போட்டிருக்காங்க. அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்காரன் போடுறான் அந்த கான்ட்ராக்டை போட்டுட்டு ஒரு வண்டிக்கு 1000 ரூபா, 100 வண்டி மாதம் 1 லட்ச ரூபா. இது ஒரு பெரிய பிஸ்னஸாக போயிட்டு 1 லட்ச ரூபா ஒரு ஆள் தான் இருப்பான். ஒரு ஆள் 1 லட்சம் சம்பளமா கிடையாது. அவனுக்கு மேலே வந்து வடநாட்டு முதலாளிகள் இருக்கான். சர சர சரன்னு வாரான். காலையில் 5 மணிக்கு வந்துடுறான். 9 மணிக்குள்ளே ஆஃபீஸ் போகிறதுக்குள்ளே அனைத்து காரையும் 100 காரையும் 10 10 நிமிஷம் சர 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 சரன்னு துடிச்சிட்டு பார்த்தா அவன் ஹெட்செட்டை போட்டு ஹிந்தி பாட்டை கேட்டுக்கிட்டு இந்த கையில தொடச்சிக்கிட்டு இருக்கான். நல்லா இருக்க வண்டியை ஃபுல்லாக ஸ்க்ராட்ச் போட விட்டு அவனை பார்த்தீங்கன்னா கருப்பாக இருக்கும், ஆனால் அவன் தொடச்சோன்னா மஞ்சளாக மாறிடும். அப்படி தொடச்சி விட்டு போயிருது. ஏதோ ஒரு இதை போடுறான், கெமிக்கலை போட்டு தொடச்சி விட்டுட்டு அது ஒரு இது பிஸ்னஸ். இப்படி எல்லா தொழிலையும் மொத்தமாக கையில் எடுத்துட்டான். எந்த தொழிலும் இல்லை. ஒரு குறைந்தபட்சம் 1.5 கோடி வட இந்தியர்கள் தமிழ்நாட்டில் இருப்பதாக சொல்கிறாங்க. 1.5 கோடி. ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் இல்லாமல் யாரும் வேலை பார்க்கறதில்ல. குறைந்தபட்சம் 10,000 ரூபா சம்பளம் வைப்போம். ஒரு நாளைக்கு 300 ரூபா சம்பளம், மாதம் 10,000 ரூபா வச்சா கூட 1.5 கோடி வட இந்தியர்களுக்கு மாதம் கிட்டத்தட்ட எவ்வளோ வருது? 1.5 லட்சம் கோடி. ஒரு மாதத்துக்கு 1.5 லட்சம் கோடி தமிழ்நாட்டிலிருந்து மிகப்பெரிய பொருளாதாரம் வடநாட்டை நோக்கி போகுது. சம்பளமா அது இல்லாம தொழில், இது வந்து வெறும் வேலை பார்க்கறது மட்டும், தொழில் முழுக்க முழுக்க அவங்க கட்டுப்பாட்டில் இருக்கு. தமிழ்நாட்டுடைய பொருளாதாரமே வட இந்தியருடைய பொருளாதாரமாக மாறிக்கொண்டிருக்கிறது. இன்னைக்கு பீகாருடைய அந்த தேர்தல் ஆணைய குளறுபடிக்கு பிறகு தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 30 லட்சம் பேர் வாக்காளராக மாறிக்காங்கிற ஒரு அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கு. இந்த 1.5 கோடி பேரும் தமிழ்நாட்டில் வாக்காளராக மாறினா நாம் தமிழர் இல்லை, தவெக இல்லை, திமுக இல்லை, அதிமுக இல்லை, பாஜக தவிர எவனும் வர முடியாது. அவனுக்கு தெரிஞ்சது பாஜக மட்டும்தான். பாஜகவை தவிர வேற எதுக்கும் ஓட்டு விட மாட்டான். அதுக்காகவே அவன் உள்ள ஒன்றப்பட்டிருக்கானா அப்படிங்கிற ஒரு அச்சமும் பயமும் இப்போது உருவாயிருக்கிறது. ஒரு வட இந்திய தொழிலாளர் தவறி விழுந்து இறந்ததற்காக ஒட்டுமொத்தமான வட இந்தியர்களும் கூடி நின்று காவல்துறை நோக்கி கல்லறிகிறான். இங்க திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்துல செங்கல் சூளையில பணி செஞ்ச சரவணன் ஒரு பையன் அங்க இருக்கக்கூடிய வட இந்திய தொழிலாளர்களை வந்து தவறு செய்யறாங்க. அந்த செங்கற்சூளையில செங்கலை ஏற்றி போறதுக்கு வந்து வலுக்கட்டாயமா காசு கேட்கறாங்க அப்படிங்கிற முறைகேடுகளை தன்னுடைய முதலாளிகிட்ட சொல்றான். அதனால அந்த வட இந்திய தொழிலாளருக்கும் அந்த சரவணனுக்கும் ஒரு சின்ன மோதல் ஏற்படுது. இதனாலேயே அவன் என்ன பண்றான், கோயம்புத்தூருக்கு அவன் இன்னொரு அந்த முதலாளியோட இன்னொரு நிறுவனத்துக்கு போறான். தற்செயலாக இந்த நிறுவனத்துக்கு திரும்பி வந்து ஒரு பணி நிமித்தமாக வந்த பொழுது இரவோடு இரவாக அவனை அடிச்சு கொலை செஞ்சிருக்காங்க. அடிச்சு கொலை செஞ்சுட்டு அவன் வட இந்திய பெண்ணை வந்து காதலிச்சான், 16 வயசு பொண்ணை, மைனர் பொண்ணை. அதனால அவங்க அப்பா அந்த பொண்ணு எல்லாம் சேர்ந்து அவனை அடிச்சு கொண்டான்னு சொல்லி இறந்த பிறகு அந்த பையனை கேரக்டரை அசாசினேட் பண்ணியிருக்காங்க. வட இந்திய தொழிலாளன் ஒருத்தன் தவறி விழுந்ததுக்கு 1000 பேர் கூடி நிற்கிறான். வட இந்திய தொழிலாளர்களால் இங்கே ஒரு தமிழன் ஒரு தம்பி சரவணை அடிச்சு கொலை செய்யப்பட்டிருக்கான். ஒருத்தன் பேசல.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.